நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிச்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் நீண்டகால வானிலை அறிக்கையும் உருவாக போகிற ரேமால் புயலோட வானிலை மாற்றமோ அதாவது ரீமால் புயல் உருவாகி கடக்கும் வரைக்கும் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றமோ அதனைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய வானிலை அமைப்புகளும் மாற்றங்களும் அதிகாரப்பூர்வ வானிலைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதாவது வெல் மார்க் லோ தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது இது அரபிக்கடல் சுழற்சியோட இணைப்பை பெற்று மேலடுக்கிலே தமிழ்நாட்டில் மழைப்படிப்பை கொடுத்து வருகிறது அரபிக்கடல் காற்று சுழற்சி வலுவாக நீடித்துக் கொண்டிருந்து காற்று காற்றுக்குவியலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கணவாய் பகுதிகளில் நல்ல மழைப்படிப்பை கொடுத்து வருகிறது பல இடங்களை வரலாறு படைத்து வரலாறு திருத்தி இருந்தாலும் ஒரு சில இடங்களை ஒதுக்கி இருக்கவும் செய்கிறது சில மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலையும் ஒதுக்கி இருக்கிறது கூடுதல் பரப்பில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவேறு நிகழ்வுகள் அரபிக்கடல் கீழெடுக்கு சுழிச்சு வலுவான கீழெடுக்கு சுழிச்சு அதுவும் வங்கக்கடல் தாழ்வு பகுதி நன்கமிந்த தாழ்வு பகுதியாகி அதாவது வெமர் லோபரேஷர் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகும் பொழுது அரபிக்கடல் சிஸ்டம் அப்படியே வங்கக்கடலுக்கு வந்துடும் வரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய மழைப்படிவு கொடுக்க இருக்கிறது நிறைய கன மிகன மழைப்படி கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இது ஏற்கனவே அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தாலும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை இல்லை என்ற ஒரு வருத்தம் இருக்கும் அதை நிறைவு செய்யும் வகையில் வரக்கூடிய இருபத்தைந்து ஆம் தேதியில் மாலை இரவில் நல்ல மழை பொடிவை கொடுக்கும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர இதுவரை ஒழுக்கி ஒதுக்கக்கூடிய மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் க பெரும்பாலும் இந்த கடலோர பகுதியில் கூட சில இடத்துல ஒதுக்கி இருக்க அதுவும் மழைப்பொடிவை கண்டிப்பாக கொடுக்கும் நம்பி இருக்கலாம் அது இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி வழக்கும் போல் என்றைக்கும் போல் மழையும் இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி வெப்பசல மழைப்போல் மாலை இரவு மழைப்பொழிவும் அப்போது வடகடலோர வட மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் இருபத்தி நான்குக்கு பிறகே வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மண்டலமாகவும் புயலாகவும் உருபெற்று இருபத்தி ஆறாம் தேதி போய் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச நாட்டின் சுந்தரவன காட்டுப் பகுதியில் வனப்பகுதிகளில் சதுப்புநிலப் பகுதிகள் வழியாக அது கரை கடந்து கொல்கத்தா உள்ளிட்ட மேற்கு வங்க பகுதி வழியாக வங்கதேச நாட்டின் பகுதிகளுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பிடிவை கொடுத்துக்கொண்டு குறிப்பாக கடையை கடக்கக்கூடிய இடமாகிய மேற்கு வங்கம் வங்கதேசத்திற்கு நிறைய மழைப்பிடிவை கொடுத்துக்கொண்டு அது இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி பீகார் மற்றும் ரம் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியை நோக்கி நகரும் இதுதான் கரை கடக்கும் இடம் இது விலகி செல்லும் பொழுது என்ன ஆகும்னா இப்போ மேற்கிருந்து காற்று வருது நிகழவு வடக்க போயிட்டுனா தமிழ்நாட்டில் தென்மேற்குலேருந்து காற்று நொழியும் தெற்குலேருந்து காற்று நுழையும் இப்போ கோடியக்கரை முனைக்கு ராமேஸ்வரம் பகுதியிலேருந்து காற்று வரும் வடக்கே போயிட்டுனா நேராக தெற்கு மன்னார் வளைவுலேருந்து காற்று வரும் கொல்லங்கோட்டில் இருந்து காற்று நுழைஞ்சு இப்போ ஆரல்பாய் மொழி வழியாக தூத்துக்குடி வழியாக இறங்கி அது கோடியக்கரை மொழி வழியாக பயணித்து கொண்டிருக்கும் காற்று இருந்து நுழைய தொடங்கும் தென்மேற்கிலிருந்து தமிழ்நாட்டில் நுழையும் அதாவது ஆரியங்காவு கணவாய் காற்று மதுரை வந்து புதுக்கோட்டை வந்து டெல்டா வழியாக வடக்கு நோக்கி போகும் பாலக்காட்டு கணவாய் காற்று ஈரோடு வழியாக நாமக்கல் சேலம் வழியாக திருவண்ணாமலை வழியாக சென்னை வழியாக திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை வழியாக அது நெல்லூர் வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்கும் அப்போ பாருங்கள் வழித்தடை எப்படி மாறுதுன்னு மேற்கு நோக்கி இருந்தது மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி இருந்தது தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி இருக்கும் என்பதனால அந்த நேரத்தில் வெயில் கொஞ்சம் அதாவது இந்த மேக உற்பத்தியெல்லாம் இல்லாமல் இருக்கும் ஏன்னா இரு காற்று இணைவு இரு காற்று சுழற்சி இணைவு இந்த மேக உற்பத்திக்கு சாதகமாக இல்லாமல் வெயில் கொஞ்சம் கூடி வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவு அதாவது ஈரப்பதமான காற்று கேரளாவில் நுழையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமடைந்து மேலிருந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்களில் மாலை இரவுலே குவித்து மழைப்பொழிவை கொடுக்கும் ஆந்திர பகுதிக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் எப்போ இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆக இருபத்தி மூணு இருபத்தி நாலு வழக்கம் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் மேற்கே கூடுதலாக தென்மேன் கன்னியாகுமரியில் தொடர்ந்தோம் இருபத்தைந்து இருபத்தாறு வெப்பநிலை உயர்ந்து வெப்பசலன மழைப்பொடிவாக தமிழ்நாட்டில் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் இதுவரை பெய்யாத மாவட்டங்களுக்கு வெப்பசலன மழையாக மாலை இரவில் இடிமழைப்படிவாக கொடுக்கும் வெப்பம் இருபத்தி ஐந்து இருபத்தாறில் கொஞ்சம் உயர்ந்து இருபத்தி ஏழு கொஞ்சம் நல்லாவே உயர்ந்திருக்கும் இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழில் இருபத்தாறு இருபத்தேழு இந்த நா ரெண்டு நாள்லேயும் நல்ல ஒரு வெப்பம் உயர்ந்திருக்கும் வடகடலோர மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோர பகுதி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை அப்படியே பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்துக்கு கொஞ்சம் வெப்பம் கூடியிருக்கும் அதிகமான வெப்பம்னா ஆந்திர இளையோரத்தில் நெல்லூர் திருப்பதி கொஞ்சம் கூடியிருக்கும் ஆந்திர பகுதியிலையும் காரணம் என்னென்னா தென்மேற்கு காற்று நீராய் நீராவியை ஈரப்பதத்தை வெப்பமடைந்து மேலடுப்பி விட்டு ஒரு வறண்ட காற்றாக வரும்பொழுது கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கும் ஈரப்பதம் இல்லாமல் ஆனால் வெப்பம் அலைக்கோ அனல் காற்றுக்கோ வே வாய்ப்பில்லை ஆனால் கொஞ்சம் வெப்பம் கூடியிருக்கும் நூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்கலாம் சென்னை திருவள்ளூருக்கு ஆக வெப்பம் உயர்ந்து மாலையரவு மழைப்பொழிவை இருபத்தாறு இருபத்தேழில் கொடுக்க போகுது இருபத்தைந்து இருபது சார் மன்னிக்கவும் மன்னிக்கவும் இருபத்தைந்து இருபத்தாறில் வட ஆகும் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு தெளிவான வானிலை எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு மேகமூட்டம் இல்லாத வானிலை இருக்கும் அது வரைக்கும் இந்த மாநகரவு இடிமழைப்பொழிவு இருபத்தைந்து இருபத்தாறு தொடர வாய்ப்பு இருக்குது இருபத்தி மூணு இருபத்தி நாலு பரவலான மழை இருக்குது இருபத்தி மூணு இருபத்தி நாலு மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமிகு கன மழைப்பொழிவு இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே கன்னியாகுமரிக்கு பருவமழை போல தொடர் மழை பொழிவை கொடுக்கும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கன்னியாகுமரிக்கு மழை இருக்குது இருபத்தி ஏழாம் தேதி கேரளாவுக்கு மழை இருக்குது இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் மழை முற்றிலுமாக விலகும் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தைந்து இருபத்தாறு மாலை ரவு மழை ஆங்காங்கே கொடுக்கும் இதுதான் அடுத்த நிகழ்வு இது போய் இருபத்தாறு இருபத்தேழில் போய் கரை கடந்து செயலிழந்த பிறகு இருபத்தாறு கடந்து இருபத்தேழு செயலிழந்த பிறகு இருபத்தி எட்டாம் தேதி முற்றிலும் செயலிழந்த பிறகு இருபத்தொன்பது முப்பதில் புதிய காற்று சுழற்சி அரபிக்கடலில் உருவாகி அதே நேரத்தில் அந்தமான் கடற்பதில் ஒரு காற்று சுழற்சியும் உருவாகி முப்பத்தி ஓராம் தேதி தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தொடக்கும் முப்பத்தி தேதி தென்மேற்கு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவிற்கு வட காற்று வந்து தரையேறும் இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லங்கோட்டுக்கு வரக்கூடிய காற்று வந்து வடமேற்குலேருந்து வரும் கொச்சிக்கும் வடமேற்குலேருந்து வரும் அப்புறம் பருவமழை தொடங்குகிற முப்பத்தி ஒராந்தேதி எங்கேருந்துரும்னா மேற்கு தென்மேற்கு இருந்து வரும் அதாவது லட்சத்தீபிலேருந்து வரும் அதாவது நேரடியாக மாலத்தீபிலேருந்து வரும் கன்னியாகுமரிக்கு ஆக தென்மேற்கு திசை காற்று முப்பத்தி ஓராந்தேதி தொடங்கி தமிழ்நாடே குளிர்வித்து விடும் குளிர்வித்துன்னா ஒரு இதமான வெப்பநிலைக்கு வந்துடும் அங்கே ரெண்டே ரெண்டு நாள் ஒரு கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கும் அது அனல் காற்றையோ எதையும் கொடுக்காது ஒரு வெப்பாலையெல்லாம் கொடுக்காது கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கும் நூற்றி ரெண்டு வரைக்கும் சென்னை திருவள்ளுவர் எட்டலாம் பிற மாவட்டங்களுக்கு சாதாரணமாக இருக்கும் அசாதாரண ஒரு இதாக இருக்கும் நூற்றி பன்னெண்டை சந்தித்தராமல் நூற்றி ரெண்டு ஒரு பெரிய விலையா நூற்றி ரெண்டுலாம் ஒரு வெப்பமாகவே நமக்கு தெரியாது ஏன்னா பழகிட்டோம் நூற்றி நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி ஆறு நூற்றி எட்டு நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு நூற்றி பன்னெண்டு வரைக்கும் ஈரோடு சந்தித்து இருக்கிறது இல்லை இந்த நூற்றி ஒன்று நூறெல்லாம் ஒரு இல்லை அது ரெண்டு நாள் அனுபவித்துட்டா அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே சரியாயிடும் பருவமழை தொடங்கிடும் அப்புறம் கேரளாவில் மழை அந்த எல்லாம் நீண்ட கால வரைக்கில் இருக்கே ஏற்கனவே கொடுத்துருக்குறோம் வழக்கமாக தென்மேற்கு போகிற மழை சிறப்பான மழை இருக்குது கேரளாவில் கா அங்கக்கடலையும் அரபிக்கடலையும் இங்கே சுழற்சிகள் மாறி மாறி உருவாக்கி மழையை தமிழ்நாட்டிலும் கொடுக்கும் கேரளாவிலும் கொடுக்கும் ஒட்டுமொத்த அரபை கடலோர மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது என்பது ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து இருந்து பணி செய்தல் ஆகும்படியே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி